அப்போ மக்கள் மத்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்கின்ற நேரத்தில் வேறு எந்த கடவுள்களையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அவன் ஒருவன் தான் வணங்குவதற்கு தகுதியான நாயன், அவன் ஒருவன் தான் வணங்குவதற்கு தகுதியான ஒரு ரப்பு என்று சொல்லி மட்டுமல்லாமல் தான் அல்லாஹுடைய தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை மக்கள் மத்தியிலே சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கின்ற நேரத்திலே மக்கள் அவர்களை கேலி கிண்டல்கள் எல்லாம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய் தந்தைகள் இல்லை, அதே நேரத்தில் மிகுந்த எளிமையான குடும்பத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். அதனால மக்கள் அவர்களை நகைக்க ஆரம்பிக்கிறார்கள், அவர்களை பற்றி கிண்டலாக பேச ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹுக்கு வேற யாருமே கிடைக்கவில்லையா, உங்களைத்தான் கிடைத்திருக்கிறதா நபியாக அனுப்புவதற்கு, தூதுவராக அனுப்புவதற்கு என்றெல்லாம் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனம் புண்படும்படியாக எல்லாம் பேசுகிறார்கள். அவர்கள் இப்படி இருந்த காலகட்டத்தில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அபூ தாலிப் அவர்களும் அந்த பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்களும் இருந்ததினால் காபிர்களால் பெரிய அளவுக்கு கையோங்க முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் இருவருமே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள். பெண்கள் தரப்பிலே முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவருடைய மனைவி, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். அபூ தாலிப் பெரிய தந்தை அவர்களும் என்ன செய்கிறார்கள், தன்னுடைய அதாவது சகோதரருடைய மகன் என்பதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். இதனால் காபிர்களுக்கு பெரிய அளவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய அளவில் வேதனைகள் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படியே சென்று கொண்டிருக்க காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 10 வருடங்கள் மக்காவிலே அவர்கள் இஸ்லாமிய போதனை செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ரகசியமாக ஒவ்வொரு இடத்திலிருந்து ரகசியமான முறையில் போதனை செய்கிறார்கள். மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்துக்கு வர ஆரம்பிக்கிறார்கள். நபி பட்டம் கிடைத்து 10 வருஷம் இருக்கும். அந்த 10 வருஷம் ஆனவுடன் அபூ தாலிப் பெரிய தந்தை அவர்கள் தன்னுடைய தள்ளாத வயதில் 85 வயது இருக்கும். அந்த காலகட்டத்தில் முதுமையின் காரணமாக அவர்கள் இறந்து மரணித்து விடுகிறார்கள். இதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த வேதனை ஏற்படுகிறது. இது காபிர்களுக்கு ஒரு அழகான சந்தர்ப்பமாக அமைந்து விடுகிறது. அவர்கள் வஃபாத்தாகி ஒரு 35 நாட்கள் தான் சென்றிருக்கும். அதுக்குள்ள தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனிதர்களுடைய துணை இல்லாமல் போய்விடுகிறது. அந்த 2 பேரும் இறந்து போன வஃபாத்தாகி போனதனால் அந்த வருஷம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகுந்த கவலையான வருஷமாக இருந்தது. அதனால அந்த வருஷத்துக்கு ஆமுல் ஹுசுன், கவலைக்குரிய ஆண்டு என்று பெயர் வைக்கப்பட்டது. இவர்கள் 2 பேரும் மரணித்து போய்விட்டதனால் காபிர்களுடைய கை ஓங்க ஆரம்பித்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லனா துன்பங்களை கொடுத்தார்கள், கடுமையான வேதனைகளை எல்லாம் கொடுத்தார்கள். எவ்வளவோ பேசினார்கள், பேசினார்கள், என்னெல்லாமோ செய்தார்கள், சூழ்ச்சிகளும் செய்து பார்த்தார்கள். தன்னுடைய பேச்சுக்கு மயங்கி வருவார்களா என்று அவர்களுக்கு அன்பளிப்புகளும் கொடுக்க பார்த்தார்கள். எதற்குமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிபணிந்து போகவே இல்லை. தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹ்வே ரப்பு, அவன் ஒருவன் தான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் என்பதை உறுதியாகவே இருந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.